இந்த தாடியை விடும்படியும் மீசையை கத்தரிக்கும்படியும் அல்லாஹ் இருக்கிறான் சொன்னான். மேலான கண்ணியமான சோழர்களே, பெரியவர்களே, நாங்க நபியை சந்திக்க இருக்கிறோம். கபூர்ல வச்சதுனே நபியை காட்டப்படும், எங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். அதுல ஒரு கேள்வி ரசூலுல்லாவை காட்டி கேட்கப்படும், நீ இவரை பத்தி உங்களோட கருத்து என்ன? யாரு நபியுடைய அந்த அமைப்புல வாழ்ந்திருப்பாங்களோ அவங்க சொல்லுவாங்களா, இது இந்த ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு மாற்றமா வாழ்ந்திருந்தாங்களோ அவங்க சொல்லுவாங்களா, ஹா ஹா லா அத்ரி, ஐயோ எனக்கு யார் என்று தெரியாதேன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல மேலான சோழர்களை பெரியார்ல உதவிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. கியாமத்துடைய நாளையில நபியுடைய கையால ஹவுதுல் கௌசர் அந்த ஆற்றுல இருந்து ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தண்ணி தர போறாங்க. அந்த தண்ணிய குடிச்சா தாகத்தை அண்டையோடு இல்லாம ஆக்கிடுவாங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நாங்க எந்த முகத்தோட நபியை சந்திக்கிறோம்? நான் இது உதாரணத்துக்கு சொல்றேன். இதை போல எல்லா விஷயங்களும் கல்யாண விஷயங்கள் வந்தா இந்த ஊரு குளத்துக்கு மாவிடிக்கிறத இல்லாம ஆக்கணும். அவங்கள சந்தோஷப்படுத்த, இவங்களை சந்தோஷப்படுத்த, அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். எனக்கு 2 நாளைக்கு முன்னால் ஒரு சகோதரர் சொன்னார், முக்கியமான இந்த எல்லா ஹோட்டல்ஸும் டிசம்பர் வரைக்கும் ஃபுல், அதாவது எல்லா ஹாலிடேஸும் புக் பண்ணப்பட்டிருக்கிறது. என்னத்துக்கு? கல்யாணங்களுக்காக. இங்க கஷ்டம் என்றோம், பஞ்சம் என்றோம், ஜக்காத் கொடுக்க கையில கேஷ் இல்லையாம், எல்லாம் செக் தானாம் இருக்குது, என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா இங்க பார்த்தா எல்லா ஹோட்டலும் புக். இப்ப அடையாளம் போடுறதும் ஹோட்டலுக்கு வந்துட்டு எங்க இருந்து வந்து அடையாளம் மேலான்னு சொல்ல நம்பிக்கை இல்லாம போனதால தான் அடையாளத்தை நான் கொண்டாந்தோம். ஒரு முஸ்லிமுடைய பேச்சு பேசித்தான், சொன்னா சொன்னது தான், அதுதான் முஸ்லீம், அவர் தான் முஸ்லீம். அடையாளம் போடுறது என்னது? ஒரு மாட்டொண்டு போட்டு வைக்கவா, மாட்டொண்டு போட்டு வைக்க, மாட்டு போட்டு ஓடினோம் எவ்வளவு பேர், மாட்டை போட்டு அதுக்கு அங்களே பாஞ்சு போனவங்க எவ்வளவு பேர். எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நிக்கா வலிமா, நிக்கா செய்ய வலிமாவை கொடுங்க. எங்களோட ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, ரைட் கொடுங்க வாப்பா சீதேவி, பெரிய ஃபேமிலி எல்லாம் முழு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கிற நீயத்தோட ஒரு சாப்பாடோட போட்டா எல்லாரும் ஒன்று சேருவாங்க, நல்ல நீயத். மாப்பிள்ளையோட சைட்ல உள்ள ஃபேமிலி, பொண்ட ஃபேமிலி சைடு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அவங்களுக்குள்ள ஒரு அறிமுகம் உண்டாகிறதுக்கு ஒரு சொல்ற அப்ப பேசிக்கொள்வாங்க, நீங்க யாரா, நீங்க மாப்பிள்ளை பொண்ணு ஆட்கள், எங்களோட சொந்தம் உங்களோட சொந்தம், இப்படியே தொடர்பு உண்டாகும். அன்னைக்கு ஒரு சொந்த பந்தங்கள் அறிமுகமாகும், மஹப்பத் ஒன்று உண்டாகும். கல்யாணத்துக்கு பின்னால மாப்பிள்ளை சந்தோஷத்துல கொடுக்கிற சாப்பாட்டுக்கு பேர் தான் வலிமா. எல்லா பொறுப்பும் மாப்பிள்ளையோட தான். மகர் கொடுக்கணும் மாப்பிள்ளை, மனைவிய போயிட்டு சந்திச்சு தலைமுடிய பிடிச்சு துவா ஓதுறது அது அது துவா தான், அது தாலி என்று இல்லை. பொண்ணூட்ல இருந்து சவடி அப்படியே வருவது மாப்பிள்ளை வீட்டு, அதுக்கு ஒரு ஃபாத்திஹா, அதுக்கு பள்ளிக்கு அதத்தையும் கூட்டியும் போறேன், அதற்காக எங்களோட சவடி தாலி வந்திருக்கு ஃபாத்தியா வந்து. இந்த ஃபாத்தியாவுக்கு நன்மை கிடைக்குமோ பாவம் கிடைக்குமோ தெரியாது. மேலான சகோதரர்களே, தெரியாத ஒரு காலம் செஞ்சோம் அல்லாஹ் மன்னிச்சிருவான். தெரியல அந்த காலங்கள், எங்களோட வளமை இப்படித்தான், இதுதான் ஒரு அமைப்பு செஞ்சு கொண்டு வந்தோம், ரைட் ஹைர். இப்ப விஷயங்கள் தெளிவா எடுத்து சொல்லப்படுற காலமே. இப்ப பயான் களத்தை விட்டுமே, பயான் இப்ப எங்களுக்கு ஓக்களிக்குது பயான் கேட்டுக்கு. அப்படி ரேடியோல பயான் பரக்கத்தா மாஷா அல்லாஹ் நல்ல விஷயங்கள் தெளிவா எடுத்து சொல்லப்படும், குர்ஆன் ஹதீஸ் முன் வைக்கப்படும். எது சரியோ அது சரிதான். அதுல எங்கட கருத்துக்களை போட்டுக்கொண்டு வளைச்சு கொண்டு அங்கே இங்கே ஷார்ட்கட் எல்லாம் தேவையில்லை. சொல்லப்பட்டதை நாங்க செய்வோம். அப்ப எங்களுக்கு சொல்லிட்டு மாப்பிள்ளை வந்து மனைவிய முதலாவது சந்திக்க போல தலைமுடியை பிடிச்சு துவா ஓதுங்க. யாரெல்லாம் இந்த பெண்ணுடைய நலவை கேட்கிறேன்னு உனக்கிட்ட, நான் இந்த பெண்ணை விரும்பினது இவட பசுந்துக்கு, இவட அழகுக்கு, இவட வெளிரங்கம் அழகா இருக்குது, இவட உள்ரங்கம் எப்படியோ தெரியா, இவளோட குணம் எப்படியோ தெரியா, அதனால இவள நலவ கெடுதிய வச்சது நீ, இவள்கிட்ட நலவை நான் உனக்கிட்ட கேட்கிறேன், இவள்கிட்ட கெடுதலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். துவாட கருத்து அதுதான். اللهم إني أسألك خيرها وخير ما جبلتها عليه وأعوذ بك من شرها وشر ما جبلتها عليه. மாப்பிள்ள வீட்டுக்கு ஏற்பாடு செய்யும், சொந்த வீடோ கூலிக்கோ ஏதோ. சிலவங்க சொல்றது நாங்க என்ன ஒன்றும் கேட்க இல்லை, எல்லாம் அவங்க இனி தேடி போனது அப்படி இடத்த முல்ல தேடி பாக்குற உள்ளுக்கால எங்க வீடு கட்டி வச்சுக்கிறாங்க, அது இதெல்லாம் விஷயத்த விளங்கி கொண்டு அங்க போடுறது, அங்க இருந்து கபூல் செஞ்சிருவாங்க. கேட்டா சொல்றது ஒன்றும் கேட்க இல்லை. நான் ஹதீஸ்ல குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இயகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபضலி. நீங்க கல்யாணம் முடிக்கக்கூடியவங்க ஏழைகளா இருந்தா அல்லாஹ் அவன் கிருபையை கொண்டு உங்களைய பணக்காரர்கள் சீமான்கள் ஆக்குவான். குர்ஆன்ல சொல்றேன், அல்லாஹ் உறுதிதான், பயப்படாத, உனக்கு ஏந்த உதவி இருக்கு, நீ இறங்கு. நீ ஏழைகளை முடிச்சா அவங்க ஏழைகளை கஷ்டத்துல முழுவோம் இந்த பயம் உனக்கு தேவையில்லை, அதுக்கு ஏந்த உதவி உனக்கு இருக்கு, இறங்குன்னு தான் சொல்றாங்க. அல்லாத வாக்குறுதி, அல்லாவை நம்பி இறங்க வேண்டியது. அல்லாவை யாரும் நம்பினாங்களோ அல்லாஹ் அவங்கள நம்பிக்கையை வீணாக்க மாட்டான் என்று தான் குர்ஆன் ஹதீஸ்ல சொல்லப்பட்டது. வமன் யதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது யார் தவக்கல் வைக்கிறாங்களோ சரியா, ஃபஹுவ ஹஸ்பு, அல்லாஹ் அவன் நம்பிக்கைக்கு அவன் தவக்கலுக்கு அல்லாஹ் போதுமானவன். குர்ஆன்ல அப்படித்தான் சொல்லிச்சு.
அப்ப இவர் தான் எடுத்து கொண்டாந்து வைக்கணும். முழு பொறுப்பு மாப்பிள்ளையிட. சின்ன கொடுக்கிறது, உடுக்க கொடுக்கிறது, நோய்வாய்ப்பட்டா மருந்து ஏற்பாடு செய்யறது, அந்த மனைவியை நரகத்திலிருந்து பாதுகாக்கிறது, பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது. சிலவங்க போட்டிக்கிற பர்தாவை கலட்டி விட்டுடுறாங்க. எனக்கு இந்த பர்தா கிருதா எல்லாம் சரி வராது, கலட்டி பர்தாவை. இவன் பெரிய பாவி இல்லையா? இவர் இன்னும் இன்னும் அந்த மனைவி கிட்ட நல்லதை உருவாக்க வேண்டியவர், இன்னும் தீனுடைய மார்க்க விஷயத்துக்கு உதவியா இருக்க வேண்டியது, பாவத்திலிருந்து தடுக்க வேண்டிய ஒரு பாவத்துக்கு காரணமா இருக்கிறேன், எவ்வளவு பெரிய குற்றம். மேலான கண்ணியமான சில விஷயங்கள் எல்லாம் நல்லா விளங்கி குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு விளப்பம் ஒரு மாப்பிள்ளைக்கு இருக்கும். ஏன்னா பொம்பளையோட வெப்பன் ஆயுதமே கண்ணீர் தானே. அழுந்தா எல்லாம் படுத்துடும், எல்லாம் கதை அவ்வளவுதான். இந்த அழுவைக்கு மயங்கினா குடும்பம் நடத்தையெல்லாம் போயிட்டு பொம்பளை வேலையே அழுகுறது தான். நல்லா அப்படி ஒரு பெரிய ஒரு கோட்டா கண்ணீரை வச்சுக்கிறான் அவங்கள, சும்மா அப்படியே பேசிக்கிட்டு போகலே கொட்டும். அதெல்லாம் கொற்றமாய் கொட்டட்டு நாங்க ரொம்ப நிதானமா நின்று அவ விளங்கி அதுக்கேற்ற மாதிரி மருந்துகளை கொடுப்போம். உம்மா கிட்ட போனா உமாவும் அழுவா, அதே நீ கல்யாணம் முடிக்க முடியும் அப்படி இருந்தா இவள் வந்து எல்லாத்தையும் இல்லாம ஆக்கிட்டா. தாத்தா கிட்ட போனா அவ உண்டா சொல்லுவா, வயசுகிட்ட போனா ஏன்னா ஒவ்வொருத்தரும் சொல்ற உரிமை கொண்டாடுறாங்க. ஒரு ஆம்பளைய உம்மா சொல்றா என்ன மாமா, வயசு சொல்லுவா என்ன மாப்பிள்ள, தாத்தா சொல்லுவா ஏண்ட தம்பி. அப்ப எல்லாரும் அவங்க அப்படித்தான். கொஞ்சம் முன்பின்னாலே பிரச்சனை உண்டா. அப்ப இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி போறா விளப்பம் ஒரு மாப்பிள்ளைக்கு இருக்கும். இல்லைன்னா டிவோர்ஸ் தான் கணக்கு இல்லாம நடக்கும். முக்கியமான ஒரு லாயர் எனக்கு 2-3 நாளைக்கு முன்னால அவர் பயான் முடிஞ்சிட்டு போக்குல சொன்னார், ஹசரத் எங்களுக்கு முகம் காட்ட இல்லாம இருக்குது கோர்ட்ல. என்னோட நாங்க இருக்கிறது 8 வீதம், 8-9 வீதம் இருக்கிறோம், 10 வீதம் என்னங்க. ஆனா வார கேசுல பார்த்தா 100க்கு 100 வீதம் நாங்க தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வருவாங்க. உண்மையும் தான். ஜெயிலுக்கு நாங்க பயானுக்கு போனோம், ஆண்கள் சைடு பெண்கள் சைடுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோம். அங்க போயிட்டு இருக்கிற அந்த பெர்சன்டேஜ பார்த்தா நாங்க 8 அல்ல, 8-10 அல்ல, நாங்க ஒரு 50-60 இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஜெயில இருக்கிற எண்ணிக்கையை பார்த்தா, பள்ளியில வந்து பார்த்தா நல்லா காவல் தான், ஆனா ஜெயில அப்படித்தான் இருக்கு. மேலான கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, அதனால எங்கள்கிட்ட திருத்தங்கள் வர வேண்டும். இன்றைக்கு முஸ்லீம்கள் ஏண்டா அவங்க இன்றைக்கு காட்டே இல்லாத ஒரு ஜாதியா போச்சு மக்களுக்கு. முந்தி முஸ்லீம்கள் தான் இஸ்லாம் தான் நல்ல மார்க்கம் என்று விளங்கினாங்க என்னோட செயலால. இன்றைக்கு நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே வரேன் எத்தனையோ இடத்துல. அன்றைக்கு ஒரு வாலிபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். போலீஸ்ல அத அவர் பதிவு செய்யறதுக்காண்டி போய் போனார். போலீஸ்ல கேட்டாங்களா, அவர் என்கிட்ட சொல்றார், என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு வேறொரு மார்க்கம் ஒன்று கிடைக்க இல்லையான்னு கேட்டாங்க. வேறொரு மார்க்கம் ஒன்று கிடைக்க இல்லையா, நீ போயிட்டும் போயிட்டும் இந்த மார்க்கத்தை இதுக்கா போன, இதுக்கு காரணம் யாரு மேலான்னு சொல்லி நாங்க தான், எங்களோட செயல் தான் காரணம்.
அவங்க சொல்லிருக்கணும், நீ மார்க்கத்தை விட்டுட்டு போனால் ஒரு நல்ல மார்க்கத்துக்கு போனாய் அப்பா, நல்ல ஒரு மார்க்கத்துக்கு போனாய் என்று சொல்றதுக்கு பதிலாக இன்றைக்கு இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை எங்களோட செயலால தான் மேலான. எங்கட அவங்க தான் எல்லாம் லீடர் மாறா இமாம்கள் ஆயிக்கிறாங்க. சாமான்கள் இறக்குறதுல மாற்றமான பாவமான ஹராமான சாமான்களை கொண்டு வரதுல நாங்க தான் இமாம்கள். கொலையில இமாம்கள் நாங்க. கொலை சர்வசாதாரணம். அல்லாட பயம் அச்சம் இல்லாம போச்சு. இன்னைக்கு இப்ப என்ன நைட் கிளப் எல்லாம் ஆள் இல்லையா? நைட் கிளப் இல்ல, இந்த கேசினோல எல்லாம் மிச்சம் குறவா நோம்பு மாசத்துல. இந்த எல்லா பெரியாரும் பள்ளியில இப்ப எல்லாரும் நோம்புலையும் துவாலையும் தொழுகையிலையும் இருக்கிறாங்க. நோம்பு முடியறதோடு இந்த டியூப்ல காத்துட்ட மாதிரி எல்லாம் அப்படியே சூசைடு போயிட்டும். அது புறம் மறுப்பயணம் பழைய நிலைமை. அல்லாஹ் மன்னிக்கும். இதுதான் வளம கூத்து. திருந்தோறும் குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவங்க இன்னும் அல்லாஹ்வை பயப்படுற நேரம் வர இல்லையா? இன்னும் அல்லாஹ்வை பயப்படுற நேரம் வர இல்லையா? எப்ப திருந்த போறீங்க நீங்க? உங்களோட பாவங்களை எப்ப விட போறீங்க? இறக்கம் அல்லாஹ் கேட்கிறான். மேலான கண்ணியமான சொல்லி, அதனால இன்றைக்கு முக்கியமா நானும் நீங்களும் கவனம் செலுத்த வேண்டிய, எங்களோட ஆட்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், இந்த முஸ்லிம் நான் முஸ்லிம் இருக்கிறாங்களே அவங்களோட நல்லா பழகணும், அவங்களோட இறக்கமா நடக்கணும். அவங்களுக்கு நான் என் சொந்த கருத்து பெரிய பெரிய போஸ்டுகள்ல இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஹதியாக்கள் கொடுக்கணும். இந்த அவங்க லீடர்ஸ் மாதிரி அவங்க தான், அவங்க சொல்றதுதான் மக்கள் கேட்கிறாங்க. அவங்களோட அமைப்புல உள்ள மத குருமார்கள் இருக்கிறாங்களே பெரியவங்க, அவங்களோட உலமாக்கள், அவங்கள கவனிக்கணும், அவங்கள ஆதரிக்கணும். அவங்களோட உள்ளத்துல முஸ்லிம்களை பத்தி நல்ல எண்ணம் வரணும். எங்களோட நோக்கம் அவனை வச்சு நாங்க விஷயத்தை அமைக்கிறது அல்ல, எங்களோட வேலையை முடிக்கிறதுக்கு அல்ல. அது நடக்கும், அது அல்லாஹ் செய்வான். எங்களோட நோக்கம் இருக்கணும், நான் இவரோட கொஞ்சம் நல்ல முறையில நடந்தா, இவருக்கு ஏதாவது உதவி செஞ்சா இவரது உள்ளத்துல முஸ்லிம்களை பத்தி ஒரு நல்ல எண்ணம் வரும் தானே. அந்த நோக்கத்தோடு அவங்களோட பழகணும், அந்த நோக்கத்தோடு அவங்களுக்கு உதவிகள் செய்யணும். இல்லைண்டா இப்ப எங்களையத்தான் போக்கஸ் பண்றாங்க, எங்களையத்தான் யோசிச்சு எல்லாத்தையும் இல்லாம ஆக்குவோம், இவங்களுடைய வியாபாரத்தெல்லாம் அடிச்சு நொறுக்கணும். இந்த அந்த சிந்தனையில தான் இருக்கிறாங்க. அப்ப நாங்க நல்லா நடந்துட்டோம் வேண்டாம், அவங்களோட உள்ளத்துக்கிற கெட்ட எண்ணங்கள் இல்லாம போறதுக்கு எங்களோட செயல்கள் காரணம் அமையும் வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்ல எண்ணத்தை போடுவாங்க. எங்களுக்கு அடிக்க வரக்குள்ள அவங்களோட ஆட்களே அவங்களுக்கு அடிப்பாங்க, நாங்க முன்னுக்கு அவ தேவையில்லை. அதனால எங்களோட ஊர்கள்ல இருக்கிறவங்க, நாங்க பழகக்கூடியவங்க, எங்களோட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க முஸ்லீம் அல்லாதவங்க, அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சாப்பாடை போடையிலும் எங்களோட கல்யாணங்களுக்கு அவங்களை அழைக்கணும். எங்களோட கல்யாணங்கள் ஏதாவது பங்கன் இருந்தா கூப்பிடும். ஏழுமிதான் பள்ளியிலையும் கொண்டாந்து இருப்பட்டே இருந்தா மிச்சம் நல்லா.
கைய கால கழுவி வாங்க சீதை இருங்க. இது ஏன் அவங்க நினைக்கிறாங்க, முஸ்லீம்கள் எங்களை ஒதுக்கிட்டாங்க, முஸ்லீம்கள் எங்களையே சேர்த்துக்கொள்ள தயார் இல்லை. முந்தி காலத்துல ஏதாவது குடிக்க குடுக்கிறேன்னா சிரட்டையில தான் நம்ம கொடுக்கிறது. வீட்டுக்கு வெளியே அந்த முன் துண்டுல இருப்பாட்டி சிரட்டை உள்ளுக்கு எடுக்கிறே இல்லை. காஃபி வீட்டுக்குள்ள வந்தா தரிசிரியமா, அதை விட பெரிய தரிசிரியமான வேலை வீட்டுக்குள்ள நடக்குது. ஆனா நாம சொல்லிக் கொள்றது களிமா சொல்லாதவரை காஃபிர் என்று சொல்லி, காஃபிர் என்று சொல்லவும் மேலாது. அப்படி சொல்லி அவர் குடிச்சதை சாம்பல் போட்டு தான் கழுவுறது. மேலான கண்ணியமான சோழர்களே, பெரியவர்களே, அதனால அந்த சிந்தனை தவறான சிந்தனை. நாங்க இவங்களோட எங்களோட பிரியாணியை அறிமுகப்படுத்திட்டோம். எங்களோட வட்லாப்பம், முஸ்லீம்கள் தான் வட்லாப்பம் தான் சொல்லி எங்களோட சாப்பாடு அறிமுகமாகி இருக்குது அவங்களுக்கு. அந்த அளவு இஸ்லாத்துடைய விளப்பம் அவங்களுக்கு கிடைச்சிருந்தா எத்தனையோ பேர் கூட்டம் கூட்டமா வந்திருப்பாங்க. நாங்க பயான் அவங்கள போயிட்டு அழைக்க தேவையில்லை. எங்களோட அஹ்லா, எங்களோட நல்ல குணங்கள் அவங்களோட ஹிதாயத்து காரணமா அமைஞ்சிருக்கு. அதனால கண்ணியத்துக்குரிய மேலாண் சொல்ல எங்களுக்குள்ள ஒற்றுமையை பாதுகாத்துக் கொள்வோம். எங்களுக்குள்ள இன்றைக்கு ஷைத்தான் என்ன செஞ்சுட்டாண்டா, நீங்களே விட்டுக்கொண்டு நீங்களே சண்டை பிடிச்சு கொண்டு இருங்கன்னு வச்சுட்டான். அதனால எங்களுக்கு நேரம் இல்லை. பள்ளிக்கு பள்ளி சண்டை, ட்ரஸ்டி போர்டுக்குள்ள சண்டை, மஹல்லா வாசிகளுக்குள்ள சண்டை, இதுதான் இன்றைய பிரச்சனை. கருத்து வேறுபாடு, அதுல பிரிஞ்சு போயிட்டோம் நாங்க. கருத்து வேறுபாடு பயங்கரம். சப்புல நிக்க கொலையும் ஏந்த கருத்து உண்டு, ஒருத்தர் நின்று கொண்டிருக்கிறார் சப்புல, அவரோட கருத்து இன்னொன்றா இருந்தா நான் அவரு கிட்ட நிற்கவும் எனக்கு வெறுப்பு, நான் அப்படியே சுத்தி வந்து அடுத்த சைட்ல நின்றுக்குவோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது. கருத்து சுதந்திரம் வேண்டாம், யாருக்கும் எதையும் எடுத்து அடிப்படையில நாங்க எல்லாம் உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அதுல தாராளமா வாசல் திறந்திருக்கு. எனக்கு ஒரு கருத்து படுது, நான் அதை செய்யறேன், அல்ஹம்துலில்லாஹ், ஏண்ட இருப்போம். அவருக்கு ஒரு கருத்து படுது, செஞ்சுட்டு போகட்டும். ஏந்த கருத்து தான் சரி, மக்கள் பிழை என்று சொல்ல ஆரம்பிச்சா தான் ஃபீ சபீல் யுத்தம் ஆரம்பிக்குது. அங்கதான் நான் தான் நேர்வழியில் இருக்கிறேன், மற்றவங்க எல்லாம் வழிகேட்டிலிருந்து வரவே கூடாது. அந்த யோசனை வந்தா நாங்க பிரிஞ்சு போவோம். எங்களோட சண்டையை முடிக்க டைம் இல்லாம இருக்கும். மக்கியவங்களை கவனிக்கிறது எப்படி போனாலும் நாங்க எல்லாரும் சேர்ந்து மக்கியவங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய இடத்துல இன்றைக்கு எங்களோட பிரச்சனையை பேசி முடிக்கவே டைம் போதாம இருக்கும். அதனால மேலான கண்ணியமான சொல்லி இது ஒரு முக்கியமான விஷயம், நாங்க எல்லாரும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம். எங்களோட சொந்த அமல், எங்களோட நல்ல குணங்கள், எங்களோட வியாபாரம் தொழில ஒழுங்காக்குறதோட சேர்த்து அதோட சேர்த்து இந்த முஸ்லிம் அல்லாதவங்களோட விஷயத்திலையும் நாங்க கொஞ்சம் கவலைப்படணும். நபியுடைய 24 மனுஷியார கவலையும் அதுதான் மேலான சோழர்களே, வேறொன்றும் இருக்கல. நபியுடைய 24 மனுஷியார கவலை என்ன, எந்த உம்மத்துல யாரும் நரகத்துக்கு போயிடக்கூடாது, இதுதான் நபியுடைய கவலை.
ரசூலுல்லாஹ் பத்தி எழுதக்குள்ள என்ன சொல்றாங்க? கான முத்தவாசில அஹ்சான், தொடர்ச்சியாக கவலைப்பட்டு கொண்டே இருப்பாங்களா. உள்ளத்துல கவலை, மூளையில இந்த நேரம் தாயிமல் ஃபிக்ர், யோசிச்சு கொண்டே இருப்பாங்களாம் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் உதவி செய்வான். மேலாண் சொல்ல இந்த சொல்லப்பட்ட விஷயங்களை நாங்க எல்லாரும் எங்களோட வாழ்க்கையில எடுத்து நடக்க அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் கஸீரன்.